எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இன்னைக்கு பேச போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு பழைய விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லை பழைய Kanji ன்னு சொல்லுவாங்க, பழையதுன்னு பொதுவாக சொல்லுவாங்க. அந்த காலத்தில் நம் முன்னோர்கள் சாப்பிட்ட விஷயந்தாங்க இது. நடுவில் ஒரு சில பேர் இது சாப்பிட்டா பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி குழப்பி விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மேலை நாடுகளில் உள்ள ஆராய்ச்சியாளர்களே இதை பற்றி வியந்து தினமும் சாப்பிட சொல்கிறாங்க. இது சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு காமனான ஒரு மீடியாவில் வந்து நியூஸை நான் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன், அதை பார்த்துட்டு வாங்க, நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.
சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோடு வரும் நோயாளிகளுக்கு பழைய சோறு வழங்கப்படுகிறது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலையில் வந்த நோயாளிகள் பழைய சோறு சாப்பிட்டதால் பல மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாக இரைப்பை குடல் அறுவை சிகிச்சை மருத்துவர் ஐஸ்வந்த் தெரிவித்துள்ளார். எண்பது சதவீத குடல் நோய்களுக்கு பழைய சோறு அருமருந்தாக உள்ளதாக கூறும் அவர் இதுகுறித்து விளக்கி கூறியுள்ளார்.
முதல்ல குடல் சம்பந்தப்பட்ட வியாதிக்காக ஆரம்பித்தோம். குடல் சம்பந்த வியாதி குடல் அழற்சி, இது ஆங்கிலத்தில் கிரான்ஸ் டிசீஸும்பாங்க. அது வாயிலிருந்து கீழே ஆசன வரைக்கும் பாதிக்கும். புண்கள் வர்றது, குடல் அடைப்புறது, குடலில் ஓட்டை விடுறது, ரத்த ஒழுக்கு வர்றது, இப்படி பல சில காரணங்கள் அதில் இருக்கும். வேறு அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், அது பெருங்குடல் அழற்சி. இந்த மூன்று வியாதிகளுக்காக வேண்டியது ஐபிஎஸ், கிரான்ஸு, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், இந்த குடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஆரம்பிச்சு. குடலை பார்த்தீங்கன்னா குடலை இயக்குவது குடலில் உள்ள நுண்ணுயிரிகள், முக்கியமாக பாக்டீரியாக்கள், ஃபங்கஸ், வைரஸ் எல்லாமே இருக்கும். குடலில் வந்து.
இப்போ பார்த்தீங்க இல்லையா, அந்த நியூஸை பார்த்தோன்னா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நம்மளுடைய மூதாதையர்கள் சொன்ன ஒரு சாப்பாட்டு முறை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அந்த பழைய சோறு வந்து ரொம்ப பெனிஃபிட் உள்ளதுங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். பொதுவாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா கபம், பித்தம், வாதம் இந்த மூணு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. பேசிக் எலமெண்ட்டே இதுதான். இந்த மூணு சமநிலையில் இருக்கும்போது நம்மளுக்கு நோயே வராது. இந்த மூணில் ஒன்றுக்கு ஒன்று எப்போ ஏறி இறங்குதோ அப்போ தான் உடம்புல பலவிதமான நோய்கள் வருது. இந்த மூணையும் சமநிலையில் வைக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சாப்பாடு நம்மளுக்கு உதவும். இப்போ புரிஞ்சிருக்கும். நம்மளுடைய பழைய சாதம் காலையில் காலையில் தான் சாப்பிடணும். மற்ற நேரங்களில் நைட்டு மத்தியானம்லாம் சாப்பிட்டு வேஸ்ட்டு தான். காலையில் தினமும் பழைய சாதம் சாப்பிட்டு வந்தோம் நமக்கு கபம், பித்தம், வாதம் மூணு சமநிலையில் இருக்கும்போது உடம்புல நோயே வராது. சரி, பழைய சாதம் நல்லதுன்னு சொல்கிறீங்களே டாக்டர், எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்கன்னா சில பேர் அதை நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்றதோடு நம்ம சும்மா இருக்கலாம். அப்படி சாப்பிடவே கூடாது. ஏங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். அதாவது நம்ம எப்படி இதை தயார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத நாள் நம்ம மீந்து போன சாப்பாட்டை நைட்டு ஒரு பாத்திரத்தில், சில்வர் பாத்திரத்தில் வச்சு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதில் கொஞ்சமாக போட்டுட்டு மூடி வச்சுருங்க. மறுநாள் காலையில் அதை சாப்பிட்ணும். நான் அப்புறம் சொல்கிறேன்னு ஒரு விஷயம் சொன்னேன்ல, சீக்ரெட் இதுதாங்க. என்ன ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம பயிறு பருப்பு எல்லாம் வைக்கும்போது நைட்டு வச்சோம் அப்படின்னா மறுநாள் காலையில் முளைக்கட்டிய பயிராக மாறுது இல்லையா, அப்போது அதில் ஒரு ப்ராசஸ் நடக்குது. அதே மாதிரி தான் பழைய சாதத்தில் நம்ம வெங்காயம் உப்புலாம் போட்டு வைக்கும்போது மறுநாள் காலையில் அதை சாப்பிடும்போது என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, முந்தின நாள் நைட்டு அதில் உள்ள நல்ல பாக்டீரியா நுண்ணுயிர்கள் எல்லாமே நொதித்தல் அப்படின்ட்டு ஒரு வேதிவினையை அதில் ஏற்படுத்துது. அதன் மூலமாக தான் மொத்த சத்துக்களும் அதில் நியூட்ரியன்ஸ் ஃபுல்லாக கலந்து மறுநாள் நம்மளுக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லா செய்யக்கூடிய பாக்டீரியா எல்லாம் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டா பெனிஃபிட் வருது. ஸோ இந்த நொதித்தல் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது நடக்காது. அதனால தான் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் சாப்பிடுங்கன்னு நான் சொல்கிறேன். பொதுவாக இதில் சத்துக்கள் பார்த்தீங்கன்னா பி காம்ப்ளெக்ஸ், முக்கியமாக பி சிக்ஸ், பி டுவெல் இந்த வைட்டமின்கள் பார்த்தீங்கன்னா பழைய சாதத்தில் நிறைய இருக்குங்க. பொதுவாக நம்மளுடைய நரம்பு மண்டலத்துக்கு உடம்புக்கு இந்த பி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப தேவை, உங்களுக்கே தெரியும் அது. அதனால் பழைய சாதத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வைட்டமின் பி சத்து நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன டாக்டர் ஒரு நல்ல பாக்டீரியான்னு சொல்றீங்களே, என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா. இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா பொதுவாக நல்ல பாக்டீரியா நம்ம சொல்கிறோம். இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல சாப்பிட்ற சாப்பாடு டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் உடம்புல உள்ள கெட்ட பாக்டீரியா அழிக்கிறதுக்கும் இந்த நல்ல பாக்டீரியா பயன்படுது. இது இல்லாமல் தான் நமக்கு பல்வேறு விதமான வயிற்று பிரச்சனைகள், உபாதைகள் எல்லாமே வருது. அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த மாதிரி என்னென்னா, சர்ஜரி பண்ணக்கூடிய, அதாவது ஆப்ரேஷன் பண்ண போனவங்க, வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ண போனவங்க பழைய சாதத்தை தொடர்ந்து பல நாட்கள் சாப்பிட்டு அவங்களுக்கு வயிற்று பிரச்சனை தீருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, நாற்பத்தி எட்டு நாட்கள். நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மருந்து சாப்பிட்றதா இருந்தால் சரி தான், இல்லைன்னா வயிற்று பிரச்சனைக்கு பழைய சாதம் சாப்பிட்றதா இருந்தால் சரி தான், நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து காலையில் இந்த பழைய சாதம் சாப்பிட்டு வரும்போது வயிற்றுல உங்களுக்கு கேஸ் இருந்தாலும் சரி தான், ஏப்பம் வந்தாலும் சரி தான், இல்லை அல்சர் பிரச்சனை இருந்தாலும் சரி தான், வயிற்றில் உள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகளை இந்த பழைய சாதத்தில் உள்ள நல்ல பாக்டீரியா தீர்க்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. பொதுவாக நம்ம கண்ணை மூடிட்டு எந்த விஷயமே சொல்லக்கூடாது. ஒரு மருத்துவராக இதில் உள்ள ஆராய்ச்சி முடிவை தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இதில் உள்ள நல்ல பாக்டீரியா தான் அந்த செயல்பாடுகளுக்கு காரணம். அது போக வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் இருக்கிறனால நல்ல பெனிஃபிட் அதிகமாகவே இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்கணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக எந்த ஒரு உணவும் நம்ம சாப்பிட்டாலும் அது செரிக்கிறதுக்கு நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தேவை. ஆனால் அந்த பழைய சாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்டான சாப்பாடு தான், ஹார்ட்லாம் கிடையாது. அதனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால தான் பழைய சாதம் காலையில் சாப்பிடும்போது உங்களுக்கு சீக்கிரமே மத்தியானம் பசிக்க ஆரம்பிச்சிடும். உங்களால் முடிஞ்ச ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்க. அதுக்காக நான் வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணால் தான் அதை சாப்பிடணும்னு கிடையாது. முக்கியமாக வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். ஏன்னா இது ஃபுல்லாக கார்போஹைட்ரேட் தான் இல்லையா? அதனால் உடம்புல அளவுக்கு அதிகமாக கார்போஹைட்ரேட் சேராமல் இருக்கணும், கொழுப்பு சேராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுங்கள். முக்கியமாக வயிற்று பிரச்சனை உள்ளவங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் இது சாப்பிட்டுருவாங்க, கண்டிப்பாக சேஞ்சஸ் தெரியும். இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து எதாக இருந்தாலும் இல்லைன்னா சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.